அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Zaminas kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா பீட்ரூட் சட்னி தான் செய்ய போகிறோம். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க வந்து இது சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் வந்து அதிகமாகும். வாங்க இன்றைக்கி நம்ம பண்ணலாம். இப்போ வந்துட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதும் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஹீட் ஆனதும் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு கையளவு ஆட் பண்ணிக்கலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக அந்த லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் சிம்மை கம்மி பண்ணிட்டு ஆனியன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டுக்கலாம். மறுபடியும் இதையே ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அரை பீட்ரூட் எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு வரமிளகாய், புளி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் புளி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், பீட்ரூட் பாருங்க இதில் எடுத்து வச்சுருக்கோம். ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கணும். பீட்ரூட்டு, தேங்காய், ஆனியன் இது எல்லாமே போட்டது வந்து லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போதான் வந்து பீட்ரூட்டோட பச்சை வாசனை வந்து போகும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். அடுத்தது கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் சால்ட்டு. இப்போ பாருங்க நல்லா வணக்கியாச்சு. கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து தனியாக எடுத்து இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். அருமையான பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நானே பண்ணுவேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.